இந்த வீடியோவிலே நாம் விலங்கு கடிகள் மூலமாக, குறிப்பாக நாய், பூனை போன்றவற்றினால் உருவாகக்கூடிய Rabies நோய் அது எவ்வாறு உருவாகின்றது, அது உருவானால் ஏன் மரணம் நிச்சயம், இந்த நோய் உருவாகாமல் எவ்வாறு தடுக்கலாம் என்பது சம்பந்தமாக இந்த வீடியோவிலே நாம் பார்க்கவிருக்கின்றோம். ரேபிஸை பொறுத்தவரையில் குறிப்பாக இது வைரஸினால் ஏற்படுத்தப்படுகின்ற நோய். இது வந்து இன்னொரு விலங்கிலிருந்து அதனுடைய உமிழ்நீரினூடாக மனிதனுக்கு பரவக்கூடிய ஒரு நோய். இலங்கையை பொறுத்தவரையில் இது குறிப்பாக கட்டுப்பாட்டில் வைத்திருக்கப்படுகின்ற ஒரு நோயாக காணப்படுகின்றது. அதே போன்று இது குறிப்பாக ஒரு வருடத்திற்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்து பேருக்கு இந்த நோய் தொற்றக்கூடியதாக இருக்கின்றது. நோய் வந்தால் மரணமே நிச்சயம் என்று சொன்னால் நோய்க்குரிய ரேபிட் வைரஸுக்குரிய மருத்துவ முறைகள் இதுவரையிலே கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவேதான் இந்த Rabies நோயானது நம்மை வருவதிலிருந்து நாம் தடுத்து கொள்ள வேண்டும். முதலாவதாக நாம் எந்தெந்த மிருகங்கள் கடித்தால் Rabies நோய் வரலாம் என்று சம்பந்தமாக பார்ப்போம். Rabies ஆனது முலையூட்டிகள், அதாவது மெமல்ஸினுடைய உமிழ்நீரிலிருந்து, அதனுடைய சலைவாவிலிருந்து பரவக்கூடியதாக இருக்கும். பொதுவாக இது நாய், பூனை போன்றவற்றிலிருந்து அநேகமாக பரவுகின்றது. ஏன்னு சொன்னால் இது அநேகமாக நாம் வீடுகளில் வளர்க்கக்கூடிய ஒரு பிராணியாக காணப்படுகின்றது. அதே போன்று வனவிலங்குகள், வைல்ட் அனிமல்ஸினூடாகவும் அது கடிக்கின்ற போது இந்த நோய் வந்து பரவக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுகின்றது. அதே போன்று இது பறவைகளால் வருமா என்றால் இது பறவைகளால் பரவக்கூடிய ஒரு நோய் அல்ல. சிலர் கோழி, அதே போன்று இணைய பறவைகள் கொத்திவிட்டது, எனவே ஊசி போட வேண்டுமான சிலர் வந்து கேட்பார்கள். அந்த பறவைகளால் இந்த Rabies வந்து பரவாது. எனவே அவர்களுக்கு அந்த ரேபிஸுக்குரிய வேக்சின் வந்து போட வேண்டும் தேவை ஏற்படாது. அதே போன்று தான் அநேகமானவர் எலி அடுத்த பின்னர் வந்து ஊசி போட வேண்டும் என கேட்பார்கள். எலியை பொறுத்தவரையில் எலி வந்து வீடுகளிலே வளர்க்கின்ற எலியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அதற்கு அநேகமாக Rabies தொற்றுவதற்கான சாத்தியக்கூறு குறைய. காடுகளிலே இருக்கின்ற எலியாக இருந்தால் அதனூடாக இந்த Rabies வந்து பரவக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுகின்றது. அடுத்ததுதான் இந்த Rabies நோய் வந்து நமக்கு எவ்வாறு பரவலாம் என சம்பந்தமாக பார்ப்போம். அதில் முதலாவதான் Rabies நோயுடைய ஒரு விலங்கு வந்து எம்மை கடிப்பதன் மூலம் வந்து வரலாம், அல்லது அதனுடைய நகங்கள் வந்து கிளிப்பாடுவதன் மூலம் வந்து வரலாம். அவர் கிளிப்பாடுகின்ற போது இரத்தம் வெளியேறுமாக இருந்தால் அதனூடாகவும் இந்த Rabies வைரஸ் வந்து செல்லலாம். ஒன்று கடிக்கின்ற போது அல்லது நகத்தினால் கிளிப்பாடுகின்ற போது Rabies வைரஸ் வந்து உள்ளே செல்லலாம். காயங்களிலே ஒரு காயம் ஏற்பாடு இருந்தால் அந்த காயத்திலே Rabies நோயுடைய விலங்குடைய உமிழ்நீர் படுவதனால் அந்த உமிழ்நீரினூடாக நம்முடைய காயத்தினூடாக இந்த வைரஸ் வந்து செல்லலாம். ஒருவருடைய காயம் ஏற்படாத பக்கத்திலே இந்த உமிழ்நீர் படுமாக இருந்தால் அதனூடாக இந்த வைரஸுக்கு செல்லாது. ஆனால் நம்முடைய உடலில் ஏதாவது காயங்கள் காணப்படுமாக இருந்தால் அந்த காயத்தினூடாக இந்த உமிழ்நீர் படுகின்ற போது இந்த வைரஸுகள் செல்லலாம். அதே போன்றுதான் மூன்றாவதாக நம்முடைய உதடு, அதே போன்று மூக்குத்துவாரம், அதே போன்று கண் மற்றும் பிறப்புறுப்பு போன்றவற்றினூடாக விலங்குகளுடைய உமிழ்நீர் செல்கின்ற போது இந்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று நான்காவதாக மிக அரிதாக வந்து நாம் சுவாசிப்பதன் மூலமாகவும் சில வேளை வந்து போகலாம். அநேகமாக இந்த வௌவால்கள் மூலமாக வரலாம். வௌவாலையும் நமக்கு தெரியும், அது ஒரு முலை ஊட்டி. இந்த வௌவாலிலிருந்து நமக்கு சுவாசத்தினூடாக பரவலாம். அது சாதாரணமாக வழிகளிலே பரவாது. நாம் வௌவால் தங்கி இருக்கின்ற இடங்களுக்கு நாம் போகின்ற போது சில வேளைகளிலே வந்து பரவலாம். அதுக்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. அடுத்ததாக நமக்கு ஒரு விலங்கு கடித்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய முதலுதவி எவ்வாறு இருக்க வேண்டும்? ஒன்று, நாம் வீட்டிலே வளர்க்கின்ற பிராணிகள் கடிக்கலாம் அல்லது கிழிக்கலாம், அல்லது நாம் வீதிகளில் செல்கின்ற போது பிராணிகள் கடித்தால் அல்லது கிழித்தால் நாம் உடனே என்ன செய்ய வேண்டும் சொன்னால், கடிபட்ட இடங்களில் அல்லது கிழிப்பட்ட இடத்திலோ சவர்க்காரமிட்டு நாம் நன்றாக காயத்தினை வந்து ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு ஓடும் நீரினால் கழுவ வேண்டும். அவ்வாறு கழுவிய பின்னர் உடனடியாக நாம் வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும். வைத்தியசாலைக்கு செல்கின்ற போது நாம் வீட்டிலே வளர்க்கின்ற பிராணியாக இருந்தால் அதுக்கு நாம் தடுப்பூசி போட்டிருப்போம். அவ்வாறு தடுப்பூசி போட்டதற்கான அந்த கார்டு அல்லது அதனுடைய புத்தகத்தை நாம் வைத்தியசாலைக்கு கொண்டு வர வேண்டும். கடித்த விலங்கை நாம் கவனமாக நாம் நம்முடைய வீட்டிலே கடித்தால், வீட்டிலே வளர்க்கின்ற விலங்காக இருந்தால் நாம் வெளியே விரட்டி விடாமல் நாம் வீட்டிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று வெளியிடங்களில் விலங்குகள் கடிக்கின்ற போது அதனை பார்த்து கொள்ள முடியுமாக இருந்தால் அதனை பார்த்து கொள்ளக்கூடியவாறு அதனை வைத்துக் கொள்வது சிறந்தது. சிலர் என்ன செய்வாங்க சொன்னால், அவர்களுக்கு விலங்கு கடித்தால் உடனே வீட்டில் வளர்க்கின்ற விலங்காக இருந்தால் வெளியிலே சில நேரம் கொண்டு போய் விட்டு விடுவார்கள். வீதியோரங்களில் அல்லது வேறு ஏ ஏதாவது இடங்களில் கடிக்கின்ற போது அதனை சிலர் அடித்து துரத்தி விடுவார்கள். அது ஏன்னு சொன்னால், நாம் நமக்கு இந்த கடிக்கின்ற விலங்குகளை நாம் ஒரு பதினான்கு நாட்களுக்கு அதுக்கு என்ன நடக்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. நாம் வைத்தியசாலைக்கு சென்றவுடன் வைத்தியர்கள் என்ன செய்வார்கள், உங்களுடைய காயத்தை பரிசோதித்துவிட்டு அந்த காயத்திற்கு மேலும் அவர்கள் வைத்தியசாலையிலே அதற்குரிய மருத்துவ முறைகளை செய்வார்கள். அதனோடு சேர்த்து தடுப்பூசிகளை வழங்க தொடங்குவார்கள். அதிலும் தடுப்பூசி அனைவருக்கும் வழங்க வேண்டுமா என்றால் அனைவருக்கும் வழங்கப்படாது. குறிப்பாக நம்முடைய விலங்குக்கு ஏற்கனவே தடுப்பூசிகள் வழங்கப்பட்டிருந்தால் அதனுடைய தன்மையை பரிசோதித்து விட்டு வைத்தியர் சில நேரம் உங்களுக்கு தடுப்பூசி வழங்க தேவையில்லை, உங்களுடைய விலங்கை பார்த்து கொள்ள சொல்வார். அதே போன்று சில நேரம் தடுப்பூசி வழங்காவிட்டாலும் உங்களுடைய காயங்களுடைய அளவு சிறியதாக இருந்தால் வைத்தியர் அந்த விலங்கை ஒரு பதினான்கு நாட்களுக்கு பார்த்து கொள்ள சொல்வார். அந்த விலங்கு இறந்து விட்டாலோ அல்லது காணாமல் போய்விட்டால் அல்லது நோய்வாய்ப்பட்டு எதுவும் சாப்பிடாமல் இருக்கின்றது, அதனுடைய நடவடிக்கைகள் ஏதாவது மாற்றங்கள் காணப்படுமாக இருந்தால் வைத்தியசாலைக்கு வர சொல்வார்கள். அவ்வாறான விடயங்கள் நடக்கின்ற போது அநேகமாக அந்த விலங்குக்கு Rabies இருக்கலாம். எனவே தடுப்பூசிகள் எடுப்பதற்காக வைத்தியர் உங்களை வைத்தியசாலைக்கு வர சொல்வார். அல்லது வைத்தியர் உங்களை பரிசோதிக்கின்ற போது அங்கே தடுப்பூசி கட்டாயம் உங்களுக்கு வழங்க வேண்டுமாக இருந்தால் அந்த இடத்திலே வந்து தடுப்பூசியை வழங்குவார்கள். தடுப்பூசியிலும் இரண்டு வகை காணப்படுகின்றது. ஒன்று வந்து அந்த வைரஸுக்கு எதிரான புறப்பொருள் எதிரிகளை வழங்குவார்கள், அதாவது ஆன்டிபாடிஸை வழங்குவார்கள். அல்லது நமக்கு இந்த வைரஸுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய வேக்சினையும் வழங்குவார்கள். வேக்சினோடு சேர்த்து உங்களுக்கு டெட்டனஸ், அதாவது ஏப்பூசியை வந்து தேவை என்றால் நீங்கள் அண்மை காலத்திலே போடவில்லை என்று சொன்னால் அந்த ஏப்பூசியை வந்து வைத்தியர் வழங்குவார். இவ்வாறான விடயங்கள் தான் இந்த வைத்தியசாலையிலே வந்து நடைபெறும். Rabies வராமல் நாம் எவ்வாறு தடுத்து கொள்ளலாம்? அதில் மிக முக்கியமான ஒரு விடயம்தான், நம்முடைய வீடுகளில் அநேகமாக நாம் நாய் வளர்க்கின்றவர்களாக இருப்போம், அதே போன்று பூனைகளை வளர்க்கின்றவர்களாக இருப்போம். அவ்வாறு வளர்க்கின்ற போது நாம் கட்டாயம் அதற்குரிய தடுப்பூசிகளை வழங்க வேண்டும். அதனுடைய பதிவுகளை நீங்கள் பேணி வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் மிருகங்களை நாம் கையாளுகின்ற போது மிகவும் கவனமாக கையாள வேண்டும். இந்த வைரஸ் வந்து நம்முடைய உடலை தாக்கினால் ஏன் மரணத்தை ஏற்படுத்துகின்றது?
இந்த Rabies நம்முடைய உடலினுள்ளே வருகின்ற தசை கலங்களுண்டாக சென்று நம்முடைய நரம்புகளுண்டாக சென்று நம்முடைய மூளையை சென்றடையும். அவ்வாறு மூளையை சென்றடையும் நம்முடைய மூளையிலே அது பாதிப்புகளை ஏற்படுத்தும். அவ்வாறு பாதிப்பு ஏற்படுத்தியவுடன் அதனை நாம் குணப்படுத்த முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். குணப்படுத்த முடியாமல் அவர்கள் மரணிக்கின்ற நிலைமை வந்து ஏற்படும். எனவேதான் அவ்வாறான விலங்குகள் கடிக்கின்ற போது அல்ல விலங்குகளுடைய நகங்கள் கிழிபாடுகின்ற போது வைத்தியரை அணுகி நாம் அதற்குரிய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு சிகிச்சைகளை பெறுகின்ற போது Rabies வைரஸ்கள் நம்முடைய உடலினுள்ளே பரவுவதை நாம் தடுத்து கொள்ள முடியும். இலங்கையை பொறுத்தவரையிலே வருடத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்து பேருக்கு இந்த Rabies நோய் வருகின்றது. என்ன காரணம் ஆராய்ந்து பார்த்ததில் அநேகமான என்ன செய்கிறார்கள் சொன்னால், இவ்வாறான விலங்குகள் கடித்த போது அதனை அலட்சியமாக விட்டு விடுகின்றார்கள். அவ்வாறு விட்டு விட்டவர்களுக்கு இந்த Rabies நோய் வருகின்றது. சிலர் என்ன செய்கின்றார்கள் சொன்னால், Rabies வேக்சினை பொறுத்தவரை நாம் ஆரம்பத்தில் போட்டதன் பின்னர் இன்னும் மூன்று தடவைகள் இந்த ஊசிகளை நாம் போட வேண்டும். சிலர் என்ன செய்வாங்க சொன்னால், ஒரு ஊசியை போட்டுவிட்டு பின்னர் வர மாட்டார்கள். அவ்வாறானவர்களும் சிலர் இறந்திருக்கின்றார்கள். எனவே தான் நான் தடுப்பூசியை போட்டால் அத்தனை தடுப்பூசிகளையும் முழுமையாக போட்டு முடிக்க வேண்டும். எனவே நாம் விலங்குகளை வளர்க்கின்ற போது தடுப்பூசிகளை போட்டுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நமக்கு விலங்கு கடித்தால் நாம் இந்த தடுப்பூசிகளை போட்டு இந்த Rabies வைரஸிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும்.